விஐபி வாய்ஸ் இன் போலீஸ், இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த ஊர்காவல் படையினருக்கு தாப்பா அவர்களுக்கான ஒரு முக்கிய தேவையாக கருதப்படும் ஒரு பதிவு. அதாவது இப்போது இதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பதிவு போட்டிருந்தோம் இன்னும் நம்ம வாய்ஸ் இன் போலீஸ் சேனலில். கடந்த இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கூட கடைசியாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் என்னென்னா, அந்த ஊர்காவல் படையினருக்கு போலீஸ் கேண்டீன் கார்டு ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது அப்படின்னு சொல்லி அதில் என்ன முக்கியமாக ஹைலைட் பண்ணேன்னா, கார்டு வாங்குறான், ஆனால் அந்த ஊர்காவல் படையினருக்கான வாங்கும் திறனை அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கான பணிநாள் பொருளாதார ரீதியாக மேம்படுத்தினா தான் அந்த கார்டுக்குரிய பலன் அப்படின்னு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல அங்கீகாரம்ங்க அப்படின்ற வகையில் வரவேற்பு தெரிவிச்சிருந்தோம். நம்மளுடைய ஊர்காவல் படை டிஜிபிக்கு மிகப்பெரிய பாராட்டுதலும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருந்தோம் அந்த வகையில். அப்புறம் அதற்கு முன்னதாகவே அந்த பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் வந்து அந்த உச்ச நீதிமன்றத்தில் ஊர்காவல் படையினரினுடைய வழக்கு அது நான்கு வாரத்தில் பதிலளிக்க ஆணை அப்படின்னு சொல்லி சொன்னதன் பேரில் அதுக்கு முன்னாடி அந்த டேட்டில் சொல்லியிருந்தோம் பதினொன்று ஏழு. அதில் வந்து நம்மளுடைய முதல்வருக்கும் சரி, ஊர்காவல் படை டிஜிபிக்கும் சரி, அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அதில் சொன்னதை வந்து நினைவூட்டி சொல்லியிருந்தோம். அவர்களுக்கான பணி நாட்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், மற்றும் வந்து ஊர்காவல் படையினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கான பணி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தி சொல்லியிருந்தோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இதில் போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள், நம்மளுடைய பக்கத்தில் அந்த ப புதுச்சேரி அந்த கவர்மெண்ட்டில் புதுச்சேரி அரசு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையின் கீழ் ஊர்காவல் படை வீரர்களுக்கு முறையே பல்நோக்கு பணியாளர்களாக பணி நிரந்தர ஆணையை முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களுடன் இணைந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வழங்கினார். அந்த படம் போட்டிருக்கேன் செய்தியோட. ஆனால் அது ஏதோ வந்து அவர்களுக்கான பல்நோக்கு பணியாளர்களாக அப்படின்னால ஏதோ ஒரு வகையில் அரசு பணியாளர்களாக ஆகிறாங்கல்ல, அதை தான் வந்து நம்ம கேட்டு அந்த வந்து பணி நிரந்தரப்படுத்துறதுக்கான இது பண்ணியிருந்தோம். பட் இருந்தாலும் என்னுடைய எதிர்பார்ப்பு, நம்ம ஊர்காவல் படையினரே ஒரு பதினெட்டாயிரம் பேர் வரைக்கும் இருக்கீங்கப்பா. ஆனாலும் அந்த ஒரு பத்து முதல் பதினஞ்சு கே வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஆனால் பட் இருந்தாலும் எனக்கு பத்தாது. நானே அதில் வந்து எனக்கு நேரில் ஃபோனில் வந்தவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், உறவினர்கள் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கப்பான்ட்டு. அதுலேயும் வந்து வெறுமனே ஊர்காவல் படையை தான் ப அந்த பத்து கேன்னு சொல்ல முடியாது, நிறைய பொதுமக்கள் பார்த்துருந்தாங்க. பொதுமக்களுமே வந்து இந்த ஊர்காவல் படையினருடைய ஹோம் கார்டினுடைய அந்த சர்வீஸை வந்து அவங்களுமே ஹானர் பண்ணது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க வந்து நிறைய வந்து அந்த கமெண்ட் பதிவுகளில் வந்து, ஆமாம் சார், அவர்கள் வந்து படக்கூடிய கஷ்டம் வந்து ரொம்ப அதிகம் சார், அவங்கள நிரந்தரப்படுத்துவதற்கு ஏதேனும் வந்து முயற்சி எடுங்க சார், நல்ல விஷயம் சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது.
உங்கள் மீதான, அதாவது ஊர்காவல் படையினர் மீதான பொதுமக்கள் பார்வையுமே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் இருந்தது. அதில் நான் முன்னரே சொன்னது மாதிரி எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்றதை காட்டிலும் யாரை பார்க்க வைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இது வந்து ஹோம்கார்டு டிஜிபி சாரினுடைய பார்வைக்கே பட்டதனுடைய விளைவாக அப்படித்தான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்டு ஒரு ஃபேக்ஸ் அண்ட் மெயில் மெசேஜ் ஒன்று all C O Ps and all S Ps in district, all D I G in range அதை அனுப்பி விட்டுருந்தாங்க. அந்த அவங்க சி நம்பர் அது இதெல்லாம் போட்டு it is learnt that in some districts in A D S P D S P level officers up to constables ill treat the home guard platoon commanders and men and women using vul vulgar words. They are in system to assist the police unit. Many of them are working in some organization. Let the superintendent of police monitor this behavior and pull up the officers and policemen ill-treating home guard while on duty. இது என்னன்னா, அந்த நிறைய இதுகளில் வந்து ஹோம் கார்டு அதனுடைய platoon commander, home guard men and women, அந்த ஹோம் கார்ட்ஸு அவங்க வந்து இல்ட்ரீட் பண்ணப்படுறாங்க, வல்கர் வேர்ட்ஸே பேசப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு, ஆனால் அந்த ஹோம்கார்டினுடைய மாண்பு காக்கணும், அவர்களது வந்து பணி, அவங்க ஹோம்கார்டாக இருக்கலாம் என்னவாக இருக்கலாம், உங்கள்கிட்ட வந்து வேலை பார்க்க வர்றதுன்றதுக்காக வந்து நீங்கள் இல்ட்ரீட் பண்ணுறதை அனுமதிக்க முடியாது, ஹோம்கார்டினுடைய மாண்பு காக்கப்பட வேண்டும் அப்படின்றதோட அவங்களும் இது ஒரு போலீஸ் ஆர்கனைசேஷன் சிஸ்டம்ங்க, இதுக்குள்ளே அவங்களும் இணைந்து தான் பணிபுரிகிறாங்க. வெறுமனே போலீஸ் மட்டும் கிடையாது, கான்ஸ்டபிள்லேருந்து ஏடிஎஸ்பி வரைக்கும் சொல்கிறார். எஸ்பி அண்டு சிஓபிஸ் வந்து உடனடியாக தலையிட்டு இது மாதிரி இல்லாத அளவுக்கு பாருங்கள் அப்படின்றாங்க. இது எல்லா ஒவ்வொரு ஹோம் கார்டும் இது தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான மெசேஜ். நாலு வரியில தான் கொடுத்துருக்காங்க, பட் ரொம்ப ரொம்ப முக்கியமான மெ மெசேஜ். அவர் டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரின்றதுனால ஆல் சிஓபிஸு ஆல் ரேஞ்சு டிஐஜிசி எல்லாருக்கும் வந்து ரொம்ப எளிதாக அனுப்பிச்சிருக்காங்க இருபத்தி மூணாம் தேதி தேதிக்கிட்டு. இப்போ இது ஒரு நல்ல விஷயமா தானே பார்க்கணும். இதற்கு முன்பாக எவ்வளோ காலம் பார்த்துருக்கேன், ஹோம் கார்டு வேலை பார்த்துருக்கேன், இதுக்கு முன்பாக இந்த மாதிரி வந்துச்சா? இப்போ தான் இதை திரும்ப திரும்ப பேசுகிறோம், பொதுவெளியில் கொண்டு வந்து பேசுகிறோம். அதுக்காக தான் சொல்கிறது, நீங்கள் அதிகம் பாருங்கள், பகிருங்க, இதுக்குள்ளே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்ற காரணமெல்லாம் அதுக்காக தான். ஆனால் இப்போ வந்து ஏதோ ஹோம்கார்டுன்றது இந்த போலீஸ் துறைக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி அவங்க வருவாங்க போவாங்கன்ற மாதிரியும் ஏதோ சொன்னோம்னா அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்துச்சு பாருங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றாரு. அந்த வகையில் அந்த ஹோம்கார்டினுடைய அந்த மாண்பு மரியாதை அவர்களுக்கு உரிய கௌரவம் வழங்கப்படுவதற்கு உரிய நடவடிக்கை எடுத்த டிஜிபி சாருக்கு உண்மையிலேயே வந்து நம்மளுடைய மிகப்பெரிய பாராட்டுதலும் நன்றி அறிதலும். அதோடு வந்து இந்த இப்போ நாலு வாரம் நெருங்கிருச்சு, ஆனால் நான் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி பார்த்தேன், நிதி ஆயோக் அறிக்கையில் பதிமூணு இலக்குகளில் தமிழ்நாடு முன்னிலை.
தேசிய சராசரி தேசிய சராசரிக்கான மதிப்பெண்ணே எழுபத்தி ஒன்று, அதில் தமிழ்நாடு எழுபத்தி எட்டு. பதிமூணு துறைகளில் வந்து இது முன்னோடியாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு அதில் வேலைவாய்ப்பு அப்படின்ற அந்த கேட்டகரியில் வரல. மு முன்னெடுப்பில் வறுமை ஒழிப்பு, பட்டினி ஒழிப்பு, ஆரோக்கியம், தரமான கல்வி, பாலின சமத்துவம்னு ஒரு பதிமூணு இது போட்டிருந்தாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஹோம்கார்டு பதினெட்டாயிரம் பேருக்கான ஒரு பணி நிரந்தரத்துக்கான வே அந்த ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னு வைங்க, அந்த வேலை வாய்ப்புலேயும் வந்து முன்னாடி வந்துடுவீங்க. இந்த நிதி ஆயோக் வந்து இவங்க வந்து ஒரு கிரைட்டீரியா வைக்கிறாங்க பாருங்கள். இது வந்து இவங்களா வைக்கக்கூடிய கிரைட்டீரியா கிடையாது. இது வந்து நேரடியாக ஐநா சபை, ஏன்னா உலக ஐக்கிய நாடுகள் சபை, உலக நாடுகள் அளவில் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு வரைமுறைகள். இந்த பட்டியலில் மொத்தம் இந்திய அளவில் தமிழகம் வந்து மூன்றாம் இடத்துல இருக்குது. அந்த இவ்வளவு அற்புதமான ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஹோம்கார்டு வஞ்சிக்கப்பட்ட நிலையில் இருக்கலாமா? அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் மேம்படுத்திட்டீங்கன்னு வைங்க, இந்த வேலைவாய்ப்பு அப்படின்ற கேட்டகரியிலையும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துடுவான். இன்னமும் வந்து மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக எத்தனையோ விஷயங்களை எடுத்து எடுத்து சொல்கிறோம்ல, மற்ற வந்து இந்திய மாநிலங்களில் வந்து தமிழ்நாடு முன்னோடி முன்னோடின்னு சும்மா வார்த்தைக்காக சொல்கிறது கிடையாது. உண்மையிலேயே வந்து முன்னோடி தான். நீங்கள் மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மா பிற மாநிலங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே இருக்கக்கூடிய அமைதி, இங்கே இருக்கக்கூடிய எதுக்கு வந்து நானே சொல்லுவேன், ஆனால் இதற்கு முந்தைய பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், பெரும்பாலான ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தமிழ்நாடு தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வாழ்வியலுக்கு நம்பர் ஒன்னான மாநிலம். ஆனால் அந்த அளவுக்கான முன்னோடி எல்லா வசதியிலையும், குழந்தைகளுக்கான கல்வி, பாதுகாப்பு, ஏன்னா எல்லா இதுலேயுமே வந்து ஒரு இடத்துல வசிக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்தினுடைய சுற்றுப்புற சூழல், ஆரோக்கியம், மருத்துவம், பாதுகாப்பு இதுதானுங்க முக்கியம். அதனால் அந்த வகையில் தமிழ்நாடு பல வகையிலேயும் முன்னோடியாக இருக்குது. அந்த முன்னோடியாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் அந்த நம்ம முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை கருணை அடிப்படையில் இவர்களது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, யாருமே எந்த அரசுமே கண்டுகொள்ளல. அதனால் இப்போ இந்த உச்சநீதிமன்றத்தில் பதிலளிக்க வேண்டிய இந்த கட்டாயத்தில் அவர்களுக்கான உரிய நடவடிக்கை எடுத்திருக்கான் அப்படின்றது சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பணி நிரந்தரத்துக்கு படுத்துங்க. அது ஒன்று தான் இப்போதைக்கு நம்ம இந்த முன்வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருந்துச்சு. இன்னமும் வந்து ஊர்காவல் படையினர் குறிப்பாக நான் சொல்கிறேன், ஆனால் மற்ற பொதுவான விஷயங்கள் நிறையா பேசுகிறேன், அதையும் பார்க்கணும்ப்பா. எல்லாம் வந்து இந்த குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி நான் இதை போட்டால் இது மட்டும்தான் பார்ப்பேன் அப்படிலாம் இருக்க முடியாது. நம்ம அதனுடைய விஐபி சேனலில் எல்லா வகையும் கலந்து தான் நம்ம பேசுகிறோம். முக்கியமாக நம்மளுடைய யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்மந்தமாக, சட்டம் சம்மந்தமாக, எப்படி பொ பொதுமக்களோடு எப்படி இருக்கக்கூடியது, அந்த நல்லுறவு சம்மந்தமாக இது பற்றி தான் பேசுகிறேன். நான் இதை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த கோரிக்கையை முன்வைத்து அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம். வணக்கம்.